ராசி பற்றிய தகவல்கள் ரிஷபம் ஜாதக கட்டத்தில் உள்ள பன்னிரண்டு ராசிகளில் ஒன்றான உயர்வான உள்ளம் கொண்ட ரிஷப ராசிகள் ரிஷப ராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம் ரிஷப ராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மற்றும் மிருகசிரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் இந்த ராசியில் அடங்கும் நட்சத்திரங்கள் ஆகும் ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் ஆவார் ரிஷபத்தின் வேறு பெயர்கள் மால் விடை பாறல் புல்லம் நந்தி மா பசு பான்பில் ஏறு மாடு ரிஷபம் நட்பு ராசிகள் மிதுனம் மகரம் கன்னி கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுடன் ராசிக்காரர்கள் இணைப்பெரியா நட்புடன் இருப்பார் இந்த ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் தொல்லை தரக்கூடியவர்கள் பொதுவான குணங்கள் இந்த ராசிக்காரர்கள் நடுத்தர உயரமும் கூர்மையான கண்களையும் உடையவர்கள் ஆவர் இவர் இவர்கள் மிக கம்பீரமான தோற்றமுடையவர்கள் ராசிக்காரர்கள் சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் வேடிக்கையாகவும் பேசும் ஆற்றலுடையவர்களாக இருப்பார்கள் ஆனால் அறிமுகமில்லாத புதிய நண்பர்களுடனும் விருந்தாளிகளுடனும் பேச இவர்கள் சற்று சங்கடப்படுவர் பொதுவாகவே ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த நீங்கள் எதையுமே திட்டமிட்டு தான் செய்வீர்கள் எதிலுமே அவசரம் காட்ட மாட்டீர்கள் இவர்கள் பேசும்போதுதான் பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனம் கொண்டவர்களாக இருப்பர் பிறர் தம்மை குறை காணாத வகையில் நடந்து கொள்வர் பேராசை குணம் இவர்களிடம் காண்பது மிகவும் கடினம் இவர்களின் உறுதியான பேச்சு திறமையால் மற்றவர்களின் மனதில் எளிதில் இடம் பிடித்து விடுவார்கள் ரிஷபராசிக்காரர்கள் இது இல்லாமல் நல்ல ஞாபக சக்தி உடையவர்களாகவும் இருப்பர் இவர்கள் தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் அதிகம் ஆசைப்படாதவர்கள் அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் உங்களில் பெரும்பான்மையானவர்கள் வேலை கிடைக்கும் வேலை பார்க்கும் இடத்திலே தன்மானமும் கௌரவமும் தான் முக்கியம் என எதிர்பார்ப்பார்கள் இவர்கள் நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கே கெட்டவர்களாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இவர்களுக்கு வெண்மை மிகவும் பிடித்த நிறமாகும் இந்த ராசிக்காரர்கள் ஆடம்பரமாக வாழ விரும்பாதவர்கள் இவர்களிடம் எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்பு தன்மை அதிகம் இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் வியாபாரம் செய்வதில் மிகவும் நட்டம் மிகவும் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பர் இவர்கள் எந்த செயலை மேற்கொண்டாலும் உறுதியாகவும் துணிவாகவும் செய்து முடிப்பர் இவர்கள் பல பல மொழிகளை கற்பதில் மிகவும் ஆர்வமுடையவர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று தாமதம் இருந்தாலும் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும் இவர்களுக்கு மனைவி வழியில் கடன் தொல்லைகள் ஏற்படும் இவர்களுக்கு புத்திரர் வழியில் கவலைகள் ஏற்படும் பெண் குழந்தைகள் என்றால் நல்ல அனுகூலம் உண்டு ரிஷபராசிக்குரிய நட்சத்திரங்கள் கிருத்திகை ரோகிணி மிருக அதிர்ஷ்டம் தரக்கூடியவைகள் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நீலம் அதிர்ஷ்ட நாள் வெள்ளி அதிர்ஷ்டக்கல் வைரம் அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு எட்டு